அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திரு ரயில்வே பாலா சுதர்சன் மூலமாகத்தான் எனக்கு இந்த யூனிட்டை நன்றாக தெரியும். திரைப்பட விஜயகுமாரை, இயக்குநரான விஜயகுமாரை அவர்கள் தான் அறிமுகம் செய்து வைத்தார்கள். அதே மாதிரி ஹீரோ அம்பேத்கரை பற்றி ஒரு சம்பவம் சொன்னார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ணன் பெருமதிப்பிற்குரிய திருமாவளவன் அண்ணன் அவர்கள் நாகர்கோவிலில் அவங்க ஒரு சாமி தோப்பில் பால பிரஜாபதிங்கிற ஒரு சுவாமிகள்கிட்ட ஒரு சமாதான பூஜை ஒன்று, சமதர்ம பூஜை ஒன்று நடத்துவாங்க. அந்த விழாவுக்கு வந்திருந்தா சொன்னாங்க. அப்படி அங்கே ஒரு 25 வருடங்களுக்கு முன்னால் உள்ள கதை. அங்கே வரும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது, எங்கள் அமைப்பில் இருப்பவர்கள் அனைவருக்கும் காமராஜர், எம்ஜிஆர், கருணாநிதி என்று எல்லா சமூகத்தினர் பெயர்களையும் வைக்கிறோம். ஆனால் எங்கள் அம்பேத்கர் பெயரை பிற பிரிவினர்கள் வைப்பதில்லை, அது வருத்தமாக இருக்கிறது என்று அங்கே பதிவு செய்ய, அதை கேட்ட அந்த சுவாமிஜி அவர்கள் அந்த மேடையிலேயே ஒரு 4 மாத குழந்தையை எடுத்து அவர்கள், அந்த ஒரு கர்ப்பஸ்திரி அம்மான்னு நினைக்கிறேன், 4 மாதத்தில் உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தைக்கு நீ அம்பேத்கர்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், அந்த சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்து அம்பேத்கரா பெயர் சூட்டியிருக்காங்க. அது ஒரு பெரிய, அது ஒரு சினிமா மாதிரி இருக்குது கேட்குறதுக்கு. அந்த அம்பேத்கர் என்ற அந்த சிறுவன் படிப்படியாக படிப்பதற்கு உதவி செய்து, காலேஜுக்கு உதவி செய்து, இந்த நடிப்புத்துறைக்கு வருவதற்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும்போது அது ஒரு சினிமா மாதிரி இருக்குது, நினச்சே பார்க்க முடியல. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ஐயா புரட்சித் தலைவருடைய வீட்டு வாசலில் ஒரு ஐயா குழந்தையை தூக்கி வச்சுட்டே இருந்தாராம் 3 நாள் 4 நாள். இப்போ எம்ஜிஆர் அந்த பக்கம் நிப்பாட்டி ஒரு ஊடகத்தில் பார்த்ததை சொல்கிறேன். ஏன் எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்கும்போது, என் பையனுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை, வயசு 4 வயசு இருக்கும்போது இப்போ பேர் வைக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, என்ன பேர் எப்படி சொல்லி அவனை கூப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது, மலைக்கள்ளன்னு சொல்லி கூப்பிட்றோம், மலைக்கள்ளன் படம் பார்க்கும்போது தான் இவன் பிறந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ புரட்சி தலைவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, பரவாயில்ல, இவ்வளோ நாளும் நமக்காக பேர் வைக்காங்க, ஒரு அருமையான பேரையும் வச்சு அந்த பையனுக்கு கையில் கொஞ்சம் பண உதவியும் கொடுத்து உதவி செஞ்சிட்டார். அதுக்கப்புறம் அந்த பையன் படித்து பாஸ் ஆனதும் மெடிக்கல் காலேஜில் சீட்டு டாக்டராக வாங்கி கொடுக்கறதுக்கும் புரட்சி தலைவர் ஹெல்ப் பண்ணார். அதே புரட்சி தலைவர் அமெரிக்கா புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கதவை திறந்து கொண்டு வந்த மனிதன் எம்ஜிஆர் உதவி செய்த அதே மலைக்கள்ளன்.
புரட்சித் தலைவரிடம் கேட்டிருக்கார் அந்த டாக்டர், என்ன யாருன்னு தெரியுதா என்ன என்று. தெரியலையே அப்படின்னு இருக்கார். நான் தான் மலைக்கள்ளன், நீங்கள் எனக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து விட்டீங்களே ராமச்சந்திரா காலேஜில், நான் படித்து டாக்டர் ஆகி இப்போ உங்களுக்கே வைத்தியம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் எப்போவாது நிகழ்கிற நிகழ்வுகள் தான். அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் அந்த தம்பிக்கு உதவி செய்து, காலேஜில் உதவி பண்ணி, சினிமா துறைக்கு உதவி பண்ணி, இன்றைக்கி ஹீரோவை வந்து அந்த அம்பேத்கர் நம்ம முன்னால் நிற்கும்போது அந்த பேரை கேட்கும்போதே நமக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர், பெரிய தலைவர், பெருந்தலைவருக்கும் தலைவரான அம்பேத்கர் அவர்களை இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த பெயர் அந்த சமூகம் வைத்திருக்கிறார்கள். அதற்கு காலமெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அவர்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். அவருடைய உறவினர்கள் அனைவருமே நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது, ட்ரெய்லரை பார்க்கும்போது, ஆறு அறிவு கொண்ட மனிதர்கள் இது மாதிரி ஜாதி மதம்னு பார்த்து இவ்வளோ கொடுமைகளை செய்ய வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சுன்னா அவங்களை மனம் பிடிச்சி வைங்க, வாழப்போகிறது அவங்க தான், வெட்டிக்கிட்டு சாகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆணவ கொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கதையை சொல்லியிருப்பார்கள் என்று ட்ரெய்லரையும் பாட்டுகளையும் பார்க்கும்போது நமக்கு மனதிலே படுகிறது. நிச்சயமாக இந்த படம் ஆறு அறிவு கொண்ட மனிதர்கள் இனிமேல் இந்த மாதிரி தப்புகள்லாம் செய்யக்கூடாது என்பதை உணர்த்தும் என்று நான் கருதுகிறேன். இந்த படம் பெரிய வெற்றியை பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த மேடையிலே இருக்கக்கூடிய திரைக்கதை ஆசிரியர் திரு bhagyaraj அண்ணன் அவர்களை பற்றி சொல்லியாக வேண்டும். எத்தனை சில்வர் ஜூப்ளி, அந்த 7 நாட்கள் தூரம் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, மௌன கீதங்கள், இது நம்மாள், எல்லாமே சில்வர் ஜூப்ளி படங்கள். வாழ்க்கையில் ஒரு திரைக்கதை எப்படி இருக்கணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக படம் பண்ண சொல்லி எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக்கொண்டு, இங்கே இந்த மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் அண்ணன் சிலம்பாட்ட குழு தலைவர் சுதாகரன் அவர்கள்லாம் எனக்கு ரொம்ப அறிமுகம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும், தீபா அவர்களோடு நான் நடித்திருக்கிறேன், ஒரு குறும்படம் ஒன்று நடித்தேன், எல்லோ விழா அப்படின்னு. அவங்களும் மிகச்சிறந்த நடிகை, ஒரு யதார்த்தமாக ரொம்ப ஒரு இன்னசென்ட்டாக நடிக்கிறாங்க, பிரமாதமான ஒரு பேர் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லோரையும் வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவன் இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியுள்ள பெரியோர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கம். இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் சரியான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து பார்க்கும்போது ஒரு ஆணவ படுகொலையை பற்றி எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த நாட்டில் வந்து சொன்னது போல் படத்தின் வரிகள் டைட்டிலே சொல்லலாம், பேரே ஆறு அறிவு கொண்ட மனிதர் வந்து இதை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து 1900 அவர் ஆட்சி காலத்தில் வந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சராக பரமேஸ்வரன் அவர்களையும் கக்கன் அவர்களையும் அழகுபடுத்திய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் அந்த ஒரு மனநிலைமைக்கு இன்னும் யாரும் இல்லைன்றதை வந்து இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அண்ணாச்சி முன்னாடி பேசுனது போல் நான் இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ணன் அவர்கள் வந்து தொல் திருமாவளவன் அண்ணன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்கணும்னு சொல்லி பால பிச்சாபதி அடிகள் வந்து எனக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல, நம்ம ஜாதியில் ஜாதின்றதை ஒன்று பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஒரு ஒரு பேர் வைக்கும்போது ஏன் அம்பேத்கர் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அங்கேயே அந்த புரட்சி நிகழ்ந்திருக்கு அப்படின்றது ஒரு ஒரு பெரிய பெரிய தலைவர்கள் அதை முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்றது தான் அடுத்து வர தலைமுறைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை. இப்போ எல்லாமே நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, இந்த பேர் எனக்கு பிடிக்கலன்னு. ஆனால் இந்த வயசுலேயும் அந்த பேரை வந்து பெருமையாக எடுத்து இந்த யங் ஹீரோ அம்பேத்கர் அப்படின்ற வலம் வர்றது வந்து இந்த நேரத்தில் பாராட்டுக்குரியது. ஸோ இன்னும் மேலும் மேலும் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்துடன் அண்ணன் சொன்னது போல் இந்த நேரத்தில் அவர் படிப்படியாக உதவி செஞ்சிருந்தாலும் இந்த நேரத்துலையும் வந்து அவனோட அடுத்த கட்ட படி வந்து அவர் நிற்கிறார் அப்படின்னும் போது இதை பெருமையாகவே நான் நினைக்கிறேன். ஸோ அண்ணன் நல்லா இருக்கணும், அந்த பையனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வல்ல இறைவனின் இதோடு சேர்த்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். என்னைய வந்து ஒரு இன்னசென்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டீங்க. ஆனால் நான் இன்னசென்ட்டெல்லாம் கிடையாது. எல்லாம் தெரிந்த ஒரு பெண்மணி தான். என்னுடைய பேச்சு வழக்கம், ஊர் வழக்கம் அப்படி இருக்குது, அவ்வளோதான். இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற பெரியவர்களை பார்த்த உடனே எனக்கு கை காலெல்லாம் ஆடுது. ஐயாவை வந்து நான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன். எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன், மனிதனை தாண்டி உயர்ந்தவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில் அப்படி உட்கார்ந்துருக்கும் பொழுது அந்த சபையில் இன்னைக்கு நானும் அமர்ந்திருக்கிறேன், கடவுள் அந்த நிலையில் என்னை வச்சிருக்காருங்கும் போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி. இன்னொன்று, பொன்னையும் நாடான் பொருளையும் நாடான் மக்கள் நலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்ம வீரன் காமராசனின் வம்சம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கு. இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, அவரை போல் தலைவரை இனி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறேன். எல்லாமே வந்து இறைவனுடைய செயல். இன்னொன்று, நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி. யாரோட பைத்தியக்காரினா எங்கள் ஐயா அந்த உட்காந்துருக்காங்க, bhagyaraj ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி. ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமாக ரசிப்பேன். ஐயா, காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர் தான். ஒரு படத்துல தீபாக்காதால என்ன ஒரு படத்துல, அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசி அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும். இப்போ அந்த பொம்பளை மேலே இந்த ஆளுக்கு பயங்கர கோபம்.
எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறார். ஆனால் விரட்ட முடியல, அதை விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தாய் பாசத்தை எவ்வளோ அழகாக காட்டுவார். இருட்டுக்குள்ளே இவருக்கு கண்ணு தெரியாது. இந்த பால் லப்பர் கீழே உழுந்துரும். இந்த குழந்தை கூச்சலிட்டு அழும். டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும். ஏன் சைலண்ட் ஆயின்னு பார்த்தா, ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல், முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பா. அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல, ஒரு மனுஷன் மேல நம்மளுக்கு காதல் வந்தனா காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து தான். உண்மையிலே சொல்றேன், அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா, உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்க வந்து bhagyaraj சார் படத்தை பார்த்துடலாம். பார்த்தா ஆகா இப்படி வசனம் எழுதணுமா, இப்படி தான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அவன் அந்த தலைவர் அது வந்து எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளர்றேன். ஏன்னா நான் அவ்வை பராட்டியார் பாடெல்லாம் நல்லா பாடக்கூடியவன், நானே மேடையில் உளர்றேன், கை காலெல்லாம் ஆடுது எனக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர், இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு கதை என்பது அதுதான், அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடலை விட்டுருக்கேன். கருத்து என்னன்னா, இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிடும் இந்த உலகத்துல. காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன், நான் அந்த காளமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்றேன், ஈரிரவும் துஞ்சாது என் கண். இதான் பாட்டு. அப்ப இந்த பாட்டிலே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம ஆள் என்ன சொல்றான், முருகப்பெருமான் தான் வந்து நின்னாரு, முருகப்பெருமானா வந்தாரு. அந்த அம்மாவே பாட்டில் எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்ட நான் தோத்து போயிட்டேன். ஆக இதை ஒத்துக்கொள்ற மனம் இன்னும் வரவில்லை. அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாம போயிடும். இப்ப எங்க அண்ணேன்னு சொன்னேன், நான் வேற ஜாதி தான், அண்ணன் வேற ஜாதி தான். அதுக்காக நாங்க வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இனிமே நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜாதியை என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம். அதை தான் ஆறறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போறாங்க. நீங்க எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது, அது இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது, சாகவே சாகாது. ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது? யாருக்குமே கிடையாது. எனக்கா ஒருத்தர் மேல அன்பு வந்தா அது தப்புன்னு நீ சொன்னா நீ தான் தப்பு. என்னைய கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாக இருக்கிறது. இந்த வழிக்காக எத்தனையோ திரைப்படங்கள் அந்த காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு, ஆனா மாற மாட்டேங்குது. அதுக்கு தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க, நீங்க இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று. ஆனா இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம், அதை நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவோ பார்க்கறது இல்லை, அது உண்மைதானே, அது உண்மைதானே. எல்லாரும் இவ என்ன பெரிய சொற்பொழிவு நடத்துவாளான்னு பார்க்காதீங்களே.
ஏதோ என் மனசுல பட்டது நான் பேசணும்னு வந்து பேசிட்டு போறேன். அவெல்லாம் கை தட்டிட்டு இருந்தவே அமைதியாயிட்டான். கையை தட்டுறவே தட்டிக்கிட்டே இல்லை. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அதாவது அதான் யார் எதை பேசுகிறோம். இப்போ இதே இது ஐயா பேசுகிறாங்களா எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துருப்பாங்க. இது தீபாக்கா பேசுகிறாரு, இல்லை இது தீபாக்கா மாதிரியே பேசலன்னு அவ்வளோ வெறும் முடிக்கிறான். ஒன்றும் இல்லை, இப்போதான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வரேன். வீட்டில் வந்து இதை 100 தடவை நான் பேசிட்டு வந்திருப்பேன், இந்த தடவை மறந்துட்டேன். அதனால் நீங்கள் ஒன்றும் எடுத்துக்காதீங்க. ஆனால் இந்த மேடைகளில் இன்றைக்கி எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலே தம்பி, ஆமாம் எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே உள்ளவங்க யாருமே கை தட்ட மாட்டாங்க ஐயா. நாங்களே சிரிச்சுக்கிறோம், நாங்களே ரசிச்சுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய பேச்சு எவ்வளோ ரசனையாக இருக்குன்னு உங்கள் கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது. தம்பி, நீ ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு அக்கா வாழ்த்துறேன். அப்புறம் மக்கள் கையில் இருக்குது, இதை கொண்டு போகிற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்கே இருக்காங்க, கேமராவை வச்சுக்கிட்டு அவங்க கையில் இருக்குது. இந்த திரைப்படத்தை பற்றி நல்லதாக எழுதுங்க, வெற்றி பெறுற மாதிரி எழுதுங்க என்று கூறி, எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்லை, தீபாக்கா இந்த ஜாதி எவனும் எழுதாத, எனக்கு எல்லாரும் ஒன்று தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.